வைராக்கியத்துடன் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே, ஏழரை சனியின் காலம் உங்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்திலே சனி பகவான் பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கிறார். இதனால் இதுவரை இருந்த காரிய தடை, வீண் அலைச்சல், உடல் அசதி, சோம்பல் போன்றவை விலகிவிடும். திருமண தடை விலகும். திருமண யோகம் அமையும். வீடு கட்ட இருந்த தடை விலகும். சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பணத்தட்டுப்பாடு மறையும். கையிலே காசு பணம் தாராளமாக நடமாடும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் ஏறுமுகமாகவே இருக்கும். செல்வ செழிப்பு ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். பண வரவுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயரும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகிவிடும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். திருமணம், புத்திரபாகியம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். புதிய பிளாட், அபார்ட்மெண்ட், வண்டி வாகன யோகங்கள் அமையும். நிலவலங்கள், ஃபார்ம் ஹவுஸ் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் ஸ்தாபனங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். வியாபாரத்திலே லாபங்கள் அதிகரிக்கும். இதுவரை இருந்த மந்த நிலை விலகும். பங்குச்சந்தை லாபகரமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். புதிய வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு உத்தியோகம் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு உத்தியோகம் அமையும். சிலருக்கு VRS கிடைக்கும். அரசு வேலைகள் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். தற்காலிகமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருந்தவர்களுக்கு மீண்டும் வேலை நிரந்தரமாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானங்கள் ஏற்படும். வாழ்வில் வசதிகள் அதிகரிக்கும். தினமும் பறவைகள், விலங்குகளுக்கு உணவளிப்பது நன்மைகளை தரும். திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வருவது கூடுதல் நன்மைகளை தரும். வியாழக்கிழமைகளில் சித்தர்களை வழிபாடு செய்வது விசேஷமான நன்மைகளை தரும்.